That we had a small group, we got to go a lot deeper. I think everyone got something out of this, I hope. Yeah?
Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காகவே எங்களுடைய பிரார்த்தனைகளில், ஜெபத்தில் தினந்தோறும் உங்களை நினைத்துக்கொள்கிறோம். ஒரு முறை ரெண்டு பேர் பேசியிருந்தாங்க. என்ன, ரொம்ப நாள் கழித்து நண்பர்கள் ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க. அப்போது ஒரு மனிதன் கேட்குறான், என்னடா பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்களா, எல்லாம் எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது மறுதரப்பில் இருக்கிறதான அந்த மனுஷன் சொல்கிறாரு, நல்லா இருக்கிறான். ஒரு மனுஷன் எம்பிஏ முடிச்சிருக்கிறான், ஒரு மனுஷன் பிஏ முடிச்சிருக்கிறான், ஒரு பையன் பிஏ முடிச்சிருக்கிறான், ஒரு பையன் இன்னொரு டிகிரி வாங்கி இன்னும் படிச்சுன்னு இருக்கான், இன்னும் எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையன் திருடனாக இருக்கிறான், எல்லாம் என்கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், என்னடா திருடன்லாம் வீட்டில் வச்சுருக்கிற அப்படின்னு கேட்கும்போது இவர் வேடிக்கையாக ஒரு சம்பவம் சொன்னாராம். என்ன, இல்லைடா எம்பிஏ படிச்சுவேன், பிஏ படிச்சுவேன், இன்னொரு டிகிரி படிச்சுவேன், எல்லாம் சும்மா இருக்கிறாங்க. ஆனால் திருடன் மட்டும்தான் வேலை செய்கிறான், அவன் தான் 4 காசு கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக அப்படி ஒரு கதையை சொன்னாங்களாம். அப்போது பாருங்கள், இன்றைக்கு நம்மை அறியாமலேயே வீட்டில் திருடன் இருக்கிறான். அது நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆவி என்பது கண்ணுக்கு தெரியாத ஒன்று. அந்த ஆவி, அதை தான் வேதம் சொல்கிறது. யோவான் சுவிசேஷ புத்தகம் 10வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரானன்றி வேறு ஒன்றுக்கும் வருவதில்லை என்று சொல்லி அந்த அசுத்த ஆவியை குறித்து சொல்லுது. அநேகருடைய வீட்டில் இன்றைக்கு அசுத்த ஆவிகள் நம்மை அறியாமலேயே அதுக்கு இடத்த கொடுத்துருக்குறோம். என்ன அசுத்த ஆவி? இந்த டிவி சீரியலை சில பேர் பார்த்து அழிஞ்சு போகிறாங்க. குடும்பத்தில் சண்டை, குழப்பங்கள், அநியாயமான சம்பாதனை, ஒரு அசுத்த ஆவி, கெட்ட வார்த்தைகள், கெட்ட குடிப்பழக்கங்கள், கெட்ட விதமான சம்பவங்கள், எதெல்லாம் கெட்ட காரியங்களாக இருக்கிறதோ அதெல்லாம் அசுத்த ஆவியினுடைய செய்கைகள். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி உண்டு, அசுத்த ஆவி என்று சொல்லி ஒன்று உண்டு. இன்றைக்கு அநேகர் பரிசுத்த ஆவிக்கு இடம் இல்லை, அசுத்த ஆவிக்கு தான் இடம் இருக்குது. இன்றைக்கு உங்கள் வீட்டை கொஞ்சம் அப்படியே பாருங்கள், குழப்பம், சண்டை, வியாதி, பலவீனம், தோல்வி, கடன், இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கா? பிள்ளைங்க சரியான விதத்தில் வாழலையா? பிள்ளைங்களுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கா? மதியாத காரியங்களாக இருக்கிறதா? வீட்டுக்கு அடங்காத இருக்கிறாங்களா? அல்லது ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறாங்களா? இதுதான் திருடன். அதனால இன்றைக்கி அந்த திருட்டின் காரியத்தை ஒழிச்சிடணும். ஒருவேளை நல்ல காரியங்கள் கொஞ்சம் லேட்டாகும், நல்ல காரியங்கள் நடக்கும். கெட்டது சீக்கிரமாய் வந்துடும், அது நம்ம குடும்பத்திலே தங்கிடும். அதனால் கெட்ட காரியத்துக்கு இடம் கொடுக்காதபடிக்கு நல்ல காரியத்துக்கு இடம் கொடுப்போம். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. எங்கள் குடும்பத்தில், எங்கள் வீட்டில் கர்த்தாவே காணப்படுகிற எல்லா அசுத்த ஆவியின் கிரியைகள், கெட்ட காரியத்தின் கிரியைகள் எல்லாம் வெளியே போட்டு நன்மையானது குடும்பத்துக்குள்ளே வரட்டும். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து தோன்றி ஜோதிகள் பிதா மூலியமாக எங்களுக்கு வருகிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறதே, அந்த நன்மை எங்களுக்கு வரட்டும் அப்பா. ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
That we had a small group, we got to go a lot deeper. I think everyone got something out of this, I hope. Yeah?